சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற.
முத்தையாவிளை ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும், THATHVAMASI ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும், ஸ்ரீ சபரி பெருவழி யாத்திரை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது ஒரு பத்து நாட்கள் மாலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி பஜனையும், அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானம் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு THATHVAMASI ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். சாமியை சரணம் சரணமனையப்பா. நாளை மறுநாள் சனிக்கிழமை கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஏழு ஆறு சாரி மாலை ஆறு மணிக்கு ஐயப்பனுக்கு அபிஷேகம். நாலா நாலாவது வாரம் நம்ம கார்த்திகை மாதம் நாலா நான்காம் வாரம் நாளை மறுநாள் மாலை ஆறு மணிக்கு அபிஷேகம், அலங்காரம், தொடர்ந்து ஏழு மணிக்கு பஜனையும் நடைபெறும். அபிஷேகத்திலையும் அலங்காரத்திலையும் தீபாவளியும் பஜனையும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் நேரமாக வாங்க, ஒரு ஆறுங்கிற ஒரு ஆயிரம் வந்தீங்கன்னா இல்லை எல்லாரும் கலந்துக்கலாம். நம்ம தீ அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் சாமி புறப்பாடு நடக்கும். புறப்பாடுக்கு அப்புறம் தான் இங்கே வருவோம். ஏதாவது பத்து சாமி இருந்து வந்தால் அவரும் கொஞ்சம் ஆனந்தப்படுவார், நானும் ஆனந்தப்படுவேன், நீங்களும் ஆனந்தப்படலாம். சாமியே சரணம் சரணம். ஏன்னா அவர் வந்து பஜனை ரொம்ப விருப்பப்படுவார். புறப்பாடுக்கு வந்து ரொம்ப விருப்பப்படக்கூடியது பஜனை. சரணம் பஜனை இந்த பஜனை அன்னதான கட்டளை மணிகண்டன் சரண்யா அவர்கள் புதல்வி துளிர் நிலா இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறார். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்களும் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டுகளும் அவர்களும் அவர் குடும்பத்தாரும் நீடுவில் வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் கிடைக்க வேண்டுமாகும். அடுத்ததாக we are S Ramakodeeswaran Priya அவர்கள் இன்றைக்கு ஒரு அவங்க புது நகைக்கடை ஒன்று திறந்திருக்கிறாங்க. அவர் வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்னைக்கு அவர் கேட்காமே நம்ம கட்டளை போட்டுருக்காரு. அவர் வந்து நமக்கு என்றைக்குமே எனக்கு நல்ல சப்போர்ட்டிங், நமக்கு எது வேணும்னாலும் எப்போ வேணாலும் கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு இது அவங்க புதுசாக நிறுவனம் தொடங்கியிருக்கிறாங்க. அது வந்து அந்த கிளை என்றைக்கும் அவங்களும் எந்த குறையும் இல்லாமல் முன்னேற்றம் அடையணும். அவங்க குழந்தைகள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று அவங்க தொழில் முன்னேற்றம் அடைந்து எந்த நோய் நொடியின்றி சகல ஐஸ்வர்ய சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பலனும் அவரும் அவர் குடும்பத்தாரும் பெற வேண்டுமாகும். இது வந்து அனைவருக்கும் இந்த பலன் கிடைக்க வேண்டுமாகும். அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படி இங்கே பாருங்க மணிகண்டன் சாமி, அப்படியே அப்படியே பிடிச்சிங்க சார்.
சாமி கொஞ்சம்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார்.
தம்பி இங்க விடு, இங்க முன்னாடி வா.
அப்படியே.
விட்டுருங்க விட்டுருங்க.
வெரி குட். குடிங்க குடிங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடினால் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு வேறு நின்னோடு கையலோகல பூங்கொலை போதில் பொறிவண்டு கண்பழப்ப ஏகாதி உச்சரித்த சீர்த்தமுனை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலொரியின் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலொரியின் பாவாய். வான்முகில் வளாதேக மலைவளம் சுரக்க மன்னன் பொன்முறை செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நம்மறை அரங்கமோங்க நட்டகம் மேல்வள் மேன்மைகோள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவ சேன ஐயப்பன் அருளாசிரியர் பல்லாண்டு பல நூற்றாண்டு என்றும் அவரை மறவாத வரம் கொடுக்க வேண்டும் சாமியே. தம்பி பேரு என்ன? தங்க முடியா அப்படி முடியா இங்கே வா. போட்டோ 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 சுவாமியே சரணம்.
தங்க இங்கே பாருங்க. ஆ okay, good good.
நம்ம வந்து நம்ம நேரம். சாமியே பிரபுவே, சாமியே பிரபுவே, சாமியே பிரபுவே, சாமியே பிரபுவே, சாமியே பிரபுவே, சாமியே சாமியே சாமியே.
சாமி ஃபேனா பண்ணு ஃபேனா. ஐயோ என்ன சா அவ்வளோதான்.